அன்புள்ள பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்களே, ஆகஸ்ட் 1 உலகமெங்கும் திரைக்கு வரும் Jason studio, Sachin studio, Sri Dayakaran cine production, my studio வழங்கும் மிக பிரம்மாண்டமான படைப்பான அக்யூஸ்ட் திரைப்படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள பத்திரிகை, ஊடகம் மற்றும் தொலைக்காட்சி நண்பர்கள், யூடியூப் சேனல்ஸ், சோசியல் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் இந்த அக்யூஸ்ட் திரைப்பட குழுவின் சார்பில் நன்றியோடு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த படம், இந்த மிக பிரம்மாண்ட படைப்பை ஜனவரி 2 ஆரம்பித்து இவ்வளவு விரைவாக திரைக்கு வர வைப்பதற்காக மிக அரும்பாடுபட்ட இந்த படத்தின் கதாநாயகன், தயாரிப்பாளர் உதயா குரு அவர்களுக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு உரையை ஆரம்பிக்கிறேன். ஏனென்றால் இந்த படம் உதயமானது நண்பர் உதயா அவர்களால். இந்த படத்தின் டைரக்டர் அவர்கள் பிரபு சீனிவாஸ் சார் வந்து இந்த படத்தோட கதையை வந்து உதயபுரம் மூலிமா எனக்கும் தங்கவேல் சார் அவர்களுக்கும் சொல்ல வந்து, அதுக்கப்புறம் அந்த கதை ரொம்ப பிடிச்சி போய் எங்களுக்கு வந்து என்ன சொல்கிறதுனா, இது இன்னைக்கு, அதாவது இன்றைக்கி தான் சொல்கிறாரு, இன்றைக்கி ஈவினிங்கே வந்து இந்த படத்தோட ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணி அடுத்த நாளே வந்து ஒரு பூஜை ஒன்று போட்டு உடனே இதில் இந்தந்த கேரக்டருக்கு யார் யார் சூஸ் பண்ணணும், என்ன இது எல்லாமே வந்து அடுத்தடுத்த நாளே தேர்ந்தெடுத்தாங்க. பெரிய ஆச்சரியமாக இருந்தது எல்லாமே. ஏன்னா இந்த படத்தினுடைய ஒவ்வொரு கேரக்டருக்கும் இவங்க தான் சூட் ஆவாங்கன்னு சொல்லிட்டு உதயபுரவும் நம்ம டைரக்டர் அவர்களும் நம்ம அஜ்மல் ப்ரோவை சூஸ் பண்ணாங்க ஃபஸ்ட்டு.
ஏன்னா இந்த கேரக்டர் வந்து உதயா ப்ரோக்கு ஈக்குவலாக அப்படியே ஹீரோவாக வரணும் அப்படின்னா அதை தத்ரூபமாக செய்யக்கூடிய ஒரு கேரக்டராக உண்மையிலே வந்து அஜ்மல் ப்ரோ டைரக்டருக்கும் உதயா ப்ரோ நினச்ச மாதிரி வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. ஸோ அவருக்கு இந்த இடத்துல thanks சொல்லணும். என்னென்னா எந்த படமும் இடையில வந்தப்போ எந்த படமும் அவர் வந்து கமிட் ஆகாமல் இந்த படத்தை ஃபஸ்ட்டு முடிக்கணும், இது வேறு லெவலில் கொண்டு வந்த பிறகு தான் நான் வந்து அடுத்த படத்துக்கு நான் டேட் கொடுப்பேன்னாரு. அந்த மாதிரி ஏன்னா அவருக்கு வந்து இப்போது இந்த கேப்பே அவர் வந்து பண்ணது காரணம் நல்ல கதை வேணும், நல்ல படத்தில் நடிக்கணும் அப்படிங்கிறக்காக தான் அவர் வந்து இவ்வளோ கேப் விட்டார். எனக்கு வந்து சும்மா நிறைய படத்தில் நடித்து வரணும்னு எனக்கு விருப்பம் இல்லை, பட் பேர் சொல்லக்கூடிய படமாக வரணும் எனக்கு. கோனா அந்த படத்தில் வந்து அஜ்மல் ப்ரோவோட பேர் சொல்லுவாங்க, அந்த மாதிரி பண்ணியிருப்பார். ஸோ அந்த மாதிரி தான் இந்த படத்துலையும் வேறு லெவலில் பண்ணியிருப்பாங்க. அது வந்து உதயா ப்ரோவும் டைரக்டரும் நினச்ச அந்த கனவை அவர் வந்து நிறைவேற்றிருக்காரு. அதுக்கப்புறம் உடனே கதாநாயகி தேர்ந்தெடுக்கிற போது உடனே ஒரு 4-5 பேரை சூஸ் பண்ணாங்க. பட் இவங்க வந்து ஜான்விக்கை வந்து அப்ரோச் பண்ணும்போதே ஃபஸ்ட்டு அப்போவே செலக்ட் ஆகிட்டாங்க. உடனே அவங்க அடுத்த அந்த ப்ராஜெக்டுக்குள்ளார மிங்கிள் ஆகிட்டாங்க. அவங்க ட்ராவலிங் வேறு மாதிரி. இன்றைக்கி வரைக்கும் இது அவங்களோட சொந்த படமாக பண்ணி நினச்சி பண்ணிகிட்ருக்காங்க, இங்கே வந்திருக்காங்க. அதுக்கும் அவங்களுக்கும் முதல்ல thanks சொல்கிறேன். அப்புறம் வந்து ஒவ்வொரு கேரக்டராக அப்படியே ஆக்சுவலாக அந்த கதை சொல்லிகிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு கேரக்டராக சொல்லிகிட்டே வராங்க. அப்போ சொல்லும்போது ஒரு கேரக்டருக்கு பவன் ப்ரோ அவர் ஒரு அரசியல்வாதியாக வராரு. அவர் ஒரு முக்கியமான கேரக்டரில் பண்ணியிருக்காங்க, வேறு லெவலில் பண்ணியிருக்காரு. அதுக்கு அடுத்தபடியாக ஒரு என்ன சொல்கிறதுனா, நம்ம ஏதாவது ஒருத்தரை போட்டு தள்ளணும்னா ஆந்திராவில் இருந்தோ இல்லை வெளியூர் வெளி மாநிலத்தில் இருந்தோ கூப்பிட்டு வருவோம்.
என்னடி பண்ணிட்டு இருக்க?
என்னென்னா இங்கே இருந்தால் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான ஒரு வில்லனை சூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இது பண்ணால், அது என்னென்னா அந்த வில்லன் வந்து நம்ம டைரக்டரோட கண் பார்வையில் இருந்த பிரபாகர் சார் கர்நாடகாவிலேருந்து வந்து மிரட்டியிருப்பார்.
நான் ஒரு ப்ரெஸ் மீட்டில் இருக்கேன்,
நீங்கள் இப்போ இது பார்த்துருப்பீங்களே, ஏ போலீஸ், அவர் தான் பிரபாகர் சார்.
நான் 6 மணிக்கு பார்க்குறேன்.
அந்த மாதிரி அவர் சூஸ் பண்ணி அவர் வேறு லெவலில் அவர் பண்ணிட்டாங்க.
பிரசாத்தில் இருக்கேன்.
அதே மாதிரி உதயா ப்ரோவும் டைரக்டரும் வந்து ஒரு போலீஸ் கேரக்டருக்கு வந்து
6 மணிக்கு வரேன், பார்க்குறேன்.
இந்த சினிமாவில் ரொம்ப ரொம்ப பாப்புலரான ஒருத்தர், ரம்பா கூட டான்ஸ் எல்லாம் பண்ணி கொரியோகிராஃபெல்லாம் அவர் பண்ணி கொடுத்த நம்ம டேனி சார். அவர் வந்து குடுமையோடலாம் வந்தார். இப்போ என்னை பார்த்து பொறாமப்படுறாரு கொஞ்சம் முடியெல்லாம் பார்த்துட்டு. ஏன்னா அவர் கட் பண்ணி விட்டார் டைரக்டர், போலீஸ் இன்ஸ்பெக்டர் இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது ஏன்னு கட் பண்ணி விட்டார். அவரோட பாவம் நீண்ட நாள் அதுக்காக எல்லாம் வளர்த்தி சாமியார் மாதிரிலாம் பண்ணார், எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டாரு. அவரும் சூப்பராக இந்த படத்துக்கு செம்ம சப்போர்ட்டிவாக இருந்து வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தர். அப்புறம் இவங்க சுபத்ரா மேடம் வந்து ஆக்சுவலாக இந்த படத்தோட இது சொல்லக்கூடாது, ஏன்னா நான் ஒரு ப்ரொடியூசராக வந்துட்டு முக்கியமான முறை அக்யூஸ்டுன்னு சொல்லிடலாம்ல, அது தப்பு கிடையாதுல்ல, அதுவும் சொல்லக்கூடாதா? ஹீரோயினே அக்யூஸ்டு தானே, அக்யூஸ்டு எல்லாருமே அக்யூஸ்டு தான். அதனால வந்து நான் அதை ஓப்பன் பண்ணல. ஏன்னா உதயபுரம் வந்து யோ என்னை கேட்காம எதுக்கு சொன்னேன்றாரு. அதனால வந்து உண்மையில மிரட்டி இருப்பாங்க. பாருங்க அப்படியே சாஃப்டாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. பட் அந்த மாதிரி இல்லை, இவங்க வேற லெவலில் பண்ணியிருக்காங்க. அந்த இல்லைன்றாரு கேமராமேன் தான் அவர். இத்தனை ஆக்சுவலாக இப்படி இப்படி பண்ணால் நீங்கள் அந்த மாதிரி தெரியுறீங்க, அப்படி பண்ணால் அந்த மாதிரி தெரியுங்கன்னா அவங்க உண்மையிலே கொடூரமாக காட்டிட்டாங்க. நான் என்னன்னு உனக்கு வேணும் அவ்வளோதானே அப்படின்னு அந்த அளவுக்கு அவங்க பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தராக சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி இது பண்ணாங்க. அப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டரில் ஒருத்தர் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு யோகி பாபு சாரை வந்து உதயாபுரவும் டைரக்டரும் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதுக்கு உதயாபுரம் நிறைய மெனங்கிட்டார் அவரோட டேட் வாங்குறதுக்கு. ஏன்னா நிறைய படங்கள் அவர் கமிட் ஆகியிருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து உதயாபுரம் உண்மையிலே ப்ரெஷர் கொடுத்தாருன்னே சொல்லலாம். அவரே சொல்லிட்டாரு, உங்களோட ப்ரெஷர்னால தான் நான் வந்து நடித்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உதயபுரோக்காக தான் அவர் வந்து இவ்வளோ பெரிய பிஸியில் கூட வந்து பண்ணி கொடுத்தாங்க. உண்மையிலே வந்து யோகி பாபு சார் வந்து நாங்கள் மொத்த டீமும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். எங்கள் படத்தில் வந்து அவர் வந்தேன்னா எங்களோட ஒரு நண்பனாக தான் வந்து நடித்து கொடுத்துட்டு போனார். அதாவது பேமெண்ட்டு அது இது அந்த மேட்டர்லாம் வந்து அவர் எதுவும் பெருசாக இது பண்ணிக்கவே இல்லை. உதயபுரம் நம்பியிருக்கேன், நான் வரேன், நம்ம அவர் பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் இவங்க என்ன, அதாவது அவர் வந்து ஒரு ஸ்கோர் பண்ணுவார் அவருன்னு. ஆனால் இவங்க என்ன எதிர்பார்த்தாங்களோ டைரக்டரும் உதயபுரம். ஏன் நான் உதயபுரம் அதை நான் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன்னா, டைரக்டரோட அவருக்குன்னு ஒரு பெரிய சிரமம் இருக்கும், ஒரு படத்தை கொண்டு போகிறதுல பெரிய சிரமம் இருக்கும். அதை வந்து ஒருத்தர் கொஞ்சம் கூட இருந்து பண்ணாங்கன்னா, அவரும் உதயபுரம் டைரக்டராக இருந்தனால ஆக்சுவலாக அவர் எப்பவுமே எதுலேயுமே தலையிட மாட்டார். ஆனால் வந்து உண்மையிலே வந்து டைரக்டருக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாருன்னு சொல்லலாம். அந்த மாதிரி வந்து டைரக்டர் கூட பயணித்து இந்த மாதிரி சார் அப்படியா சார், டைரக்டர் சொன்னால் ஓகே சார் நான் ட்ரை பண்ணுறேன், கண்டிப்பாக கொடுத்துடலாம் சார், இவர் தானே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இவரை வந்து யோகி பாபு சாரை பேசினாங்க, பேசி வந்து பண்ணாங்க, நல்லபடியாக பண்ணி கொடுத்தாங்க. மற்றபடி அவரோட இதில் வந்து எங்களுக்கு ஒரு நாள் எக்ஸ்ட்ராவே கொடுத்து முடிச்சு கொடுத்தாங்க. அவருக்கு வந்து நாங்கள் எப்படி நன்றி சொல்ல இல்லைன்னா படம் ஃபுல்லாக வராரு. அவருக்கு வந்து கரெக்டாக தலைவர் படம்லாம் பண்ணுறாங்க. தலைவர் படத்தில் பண்ணிகிட்டு இருக்கும்போது ரஜினி சார் சொல்ல வந்தேன். ஏன்னா வந்து அவங்க படம்லாம் பண்ணும்போது இடையில எங்களுக்காக வந்து பண்ணி கொடுத்தபோது ஒரு நாள் ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரானா கூட அவர் வந்து அதுவும் மேலே மலை மேலே வந்து பண்ணி கொடுத்தாங்க. அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறோம். அவருக்கு வந்து எப்படின்னா எங்களோட ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்துலேயும் கலந்துக்கணும்னு ஆசையாக இருந்தது. அவரோட சூழ்நிலை வர முடியல. பட் வராது மற்றவங்க சொல்கிற மாதிரி இல்லை, உண்மையாலே. ஏன்னா நானும் ஒரு ப்ரொடியூசராக இருக்கேன். இன்னொரு படத்துலேருந்து அவர் வெளியே விட்டுட்டு வரும்போது அது எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்படுத்துன்னு. ஏன்னா எங்கள் கூட எங்கள் படத்தில் நடிக்கும்போது சப்போஸ் அவர் இல்லைங்க ஒரு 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 ஃபங்க்ஷன் ஒன்று நான் போயிட்டு வரேன் அப்படின்னு அவர் சொன்னார்னா மொத்த டீம் எப்படி அவங்களோட டேட்ஸ் எல்லாம் கொலாப்ஸ் ஆகுமோ அதெல்லாம் தான் அவருக்கு ஒரு சூழ்நிலை. ஸோ அதுதான், நீங்கள் வேறு எந்த மாதிரியான விஷயமும் அவரோட இதில் தப்பு இல்லை. அவர் நல்லா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க. அது உண்மையிலே டைரக்டர் சாரும் உதயா ப்ரோ என்ன எதிர்பார்த்தாங்களோ வேறு லெவலில் யோகி பாபு சார் பண்ணி கொடுத்தாங்க. அதே மாதிரி இதில் டெக்னீஷியன்ஸு டிஓபி மருதநாயகம் அவர்கள் வந்து என்னையவே அழகாக காமிச்சிருக்காருன்னு பார்த்துங்களேன். ஏன்னா அந்தளவுக்கு வந்து அவரோட அந்த விஷன் வந்து வேறு லெவலில் அவர். உண்மையிலே எங்களோட பட்ஜெட்டு ரொம்ப கம்மி தான். ஆனால் நான் வந்து அவர்கிட்ட சொல்லும்போது இல்லை நம்ம பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்னு சொல்லி எங்களுக்கு, ஏன்னா படத்தோட பட்ஜெட் பெருசு, இதெல்லாம் நாங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணால் கொஞ்சம் நம்ம வந்து ஏதாவது மேனேஜ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு தான் எங்கள் வீட்டில் பேசினோம். அவங்க படம் மாதிரி நல்லா எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அவர் ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க. உண்மையிலே இந்த படத்தோட ஒரு பெரிய தூண்னே சொல்லலாம் அவர். அதே மாதிரி இந்த படத்துக்கு இன்னொரு பெரிய தூண் இசையமைப்பாளர் நரேன் புரோ அவர்கள். அவர் வந்து இந்த படத்தோட அது ஆரம்பத்துலேருந்தே வந்து நல்லா ஒரு என்ன சொல்கிறதுனா எங்களுக்கு ஒரு பெரிய எனர்ஜி ஆரம்பத்துலேருந்தே. அவருக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். அதே மாதிரி ஸ்டண்ட் சில்வா மாஸ்டர் அவரும் அதே மாதிரி உதயபுரோக்காக தான் இந்த படத்தை வந்து பண்ணி கொடுத்தாங்க. சம்பளத்தை பற்றிலாம் அவர் கவலையே படலை. எல்லாருமே எங்ககிட்ட கேட்டாங்க, அவர் மாஸ்டர் இருக்கும்போது பெரிய பட்ஜெட் ஆச்சு எப்படி அப்படின்லாம் சொன்னாங்க. நான் அவர் உதயபுரம் வந்து அதை நாங்கள் எப்படி இருந்தாலும் சமாளிச்சுக்கிறோம், பட் அவர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஸ் ஃபைட்டு பண்ணதெல்லாம் அது வேறு மாதிரி இது. ஏன்னா என்ன சொல்லுவாங்கன்னா நாங்கள்லாம் கடவுளை வேண்டிக்கிட்டோம், அந்த மாதிரியான ஒரு லைவாக ஒரு சுச்சுவேஷன் நடந்தது. செம்மையான இது. ஆக்சுவலாக அவர் எதிர்பார்த்தது, டைரக்டர் எதிர்பார்த்தது, உதயபுரம் எதிர்பார்த்த அந்த சீன்ஸ் எல்லாம் பக்காவாக வந்துருச்சு. ஏன்னா அந்த ஃபைட்டு அப்படியே பஸ் வந்து டோட்டல் லாஸ் ஆயிரும். இந்த இது வந்து அந்த நீங்கள் பார்த்துருப்பீங்க இதில் ட்ரெய்லரில் படம் பார்த்தீங்கன்னா இன்னும் அதை பற்றியான வேல்யூ என்னன்னு உங்களுக்கு தெரியும். இந்த படத்தோட மெயின் ஸ்கோரே அதுதான். அதில் வந்து எல்லாமே. அதுக்கப்புறம் அதில் வந்து மியூசிக் டைரக்டர் உள்ளே பூந்து விளையாண்டுருப்பார். ஸோ இது எல்லாமே அவர் ஸ்டண்ட் மாஸ்டருக்கு தான் போய் சேரும், செல்வ மாஸ்டருக்கு தான் போய் சேரும். அவருக்கு இந்த நேரத்தில் மிகப்பெரிய நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி நம்ம டைரக்டர் சார் வந்து எங்களுக்கு எப்படி சொல்கிறதுனா, எங்களோட ஒரு சகோதரனாக ப்ரொடியூசருக்கு வந்து எந்த விதமான ஒரு லாஸும் பண்ணக்கூடாதுங்கிறதுல இதாக இருந்தார். எங்கள் மூணு பேர்த்துக்கிட்டையும் ரொம்ப அவர் வந்து எல்லா விஷயத்தையும் கலந்துக்கிட்டு அதுக்கு தகுந்தபடி மோல்டு பண்ணுறதுக்கு என்ன பண்ணார். ஆனால் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து கன்னடத்தில் எல்லா படமும் ஹிட் கொடுத்துருக்காரு. இந்த படம் ஃபஸ்ட்டு தமிழில் வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த படம் அவருக்கு வந்து மிகப்பெரிய பேர் சொல்லும். கண்டிப்பாக அந்த அளவுக்கு அவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவருக்கு வந்து ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் வேறு வந்துட்டாங்க. அதே மாதிரி எங்கள் எடிட்ரு சாம் தானே, சாம் சாம் சார். ஏன்னா இப்போ கேஎல் பிரவீன் சாரோட ஒரு என்ன சொல்கிறது, அடுத்த மறு உருவன்றலாம் அந்த மாதிரி எங்களுக்காக. ஏன்னா அவர் பிரவீன் சார் வந்து இவர் வந்து அவர் வந்த மாதிரி, ஏன்னா அந்த அளவுக்கு எங்களுக்கு இது பண்ணியிருக்காரு. அவ்வளோ சூப்பராக ஒரு ப்ராடக்டை கையில் கொடுத்துருக்காங்க. அவருக்கு ரொம்ப நன்றி. அதை விட அது மொத்தமாக நாங்கள் எல்லாமே ஒரு யூனிட்டாக நாங்கள் வந்து இந்த படத்தில் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, எங்கள் இபி சிவா ப்ரோ, அவர் வந்து இப்போ அமைதியாக இருக்கார். பட் இதுலலாம் அமைதியாக இருக்க மாட்டார். அவர் தான் எல்லாமே. நாங்கள்லாம் ப்ரொடியூசர் அப்படிங்கிறதெல்லாம் சும்மா பேருக்கு வேணால் போட்டுக்கலாம், உதயா ப்ரோ நாங்கள் போட்டுக்கலாம், நான் போட்டுக்கலாம், தங்கவேல் சார் போட்டுக்கலாம், எல்லாம் அவர் தான். ஆனால் அவர் எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சார், இந்த படமே சிவா ப்ரோனால தான் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து அவர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த படத்தில் வந்து கோ டைரக்டராக வேறு படங்களில் பண்ணிகிட்டு இருந்தால் கூட இந்த படத்தில் வந்து பண்ண ராஜா ப்ரோ அவங்க, அதே மாதிரி சங்கர் ப்ரோ, ஐரன், இவங்க இப்போ நான் யாராவது மிஸ் பண்ணியிருந்தா கூட நான் உங்களுக்கு வந்து ரொம்ப சாரி கேட்டுக்கிறேன். எல்லாத்துக்கும் நான் நன்றி சொல்கிறேன். எல்லாருமே தான் இந்த படம். அதனால் இந்த படத்தை வந்து அழகாக மேனேஜ் பண்ணி இந்த படத்தை ஒரு பொக்கிஷமாக வந்ததுக்கு காரணம் நம்ம ஏஎல் உதயா ப்ரோ. அவருக்கு வந்து நாங்கள் வந்து ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம் அத்தனை பேரும். நாங்கள் ஒவ்வொருத்தரும், ஏன்னா அவர் ஒவ்வொன்றும் மெனக்கெட்டது வந்து நாங்கள் என் கண் முன்னால் பார்த்தோம். பணம் அது எல்லாம் அப்புறம் ஒரு மனுஷனோட ஹார்ட் ஒர்க்கு, அந்த ஹார்ட் ஒர்க்குக்கு இன்றைக்கி அவர் வந்து வேறு லெவலில் நிற்கணும். அதுக்கு எல்லாமே என்னென்னா நீங்கள், ஏன்னா பத்திரிகையாளர்கள் அத்தனை பேர்த்துக்கும் அவர் வந்து நண்பர்களாக இருக்கார். அந்த இதை நீங்கள் வந்து ரொம்ப இந்த படத்தோட இதை வெளியே கொண்டு போய் அவரோட உழைப்பை நாங்கள் கூட இருந்திருக்கோம். பட் முழுக்க உழைப்பு அவர் தான். அவருக்கு வந்து அந்த சாதனை நாயகனுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் மீண்டும் கொடுக்க வேண்டும் என்று உங்களை நான் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய கூட பயணித்து மிகப்பெரிய எங்களுக்கு துணையாக இருந்த Thangavel sir, producer Thangavel sir, அவர் வர முடியல, அவர் சன்னு வந்திருக்காங்க, சேது சார், அவங்களுக்கும் அனைவருக்கும் நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். அதே மாதிரி ஹீரோயினோட அவங்க அம்மா, ஜான்விகாவோட அம்மா, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லிக்கிறோம். கூடவே இருந்து எங்கள் கூட எங்களோட இந்த ஒரு குடும்பமாக எல்லாருமே பயணித்தாங்க. அதுதான் இந்த படத்தோட ஹிட்டு. ஹிட் ஆகணும். ஏன்னா கடவுள் வந்து துணை இருப்பார்னு நம்புகிறேன். ரொம்ப நன்றி. எல்லாம் வல்ல இறைவனுக்கு, இது வரைக்கும் எந்த விதமான இடைஞ்சலும் இல்லாமல் கொண்டு போன இறைவனுக்கு நன்றி. மீண்டும் நல்லபடியாக இந்த படம் வெற்றி அடைய நீங்கள் அத்தனை பேரும் கடவுளாக இருந்து இந்த படத்தை கொண்டு சேர்க்க வேண்டும் என்று பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.